பாட்டி சமையலுமா இன்றைக்கி பாட்டி சமையலில் இன்றைக்கி சேமியா பிரியாணி செய்யலான்னுக்கிறேன். பார்க்கலாம் வாங்க என்னென்ன போடுறேன்னு. கப்பால் ஒரு கப்பு சேமியா எடுத்துருக்கிறேன். இது வந்து நிறைய வரும். இது 3-4 பேர் சாப்பிட்லாம். இதில் போட்டோம்னா பார்க்கறதுக்கு கம்மியாக தான், 100 கிராம் தான் இது. பச்சை மிளகா 2 எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா 2, ஒரு புடி கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு புடி, இதில் ரொம்ப போட வேணாம், சும்மா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான எண்ணெய். அரை கிலோ கறி எடுத்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு, இஞ்சி பூண்டுலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் தயிர் ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அரை கிலோ கறி எடுத்துருக்கேன். ஆகும் எண்ணெய் காயட்டும், இதை போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் ஒரு 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு இலை, ஒரு ஸ்டார் பூவில் பாதி, பட்டை பாதி. வந்து மண் சட்டியில் தான் செய்கிறேன். இப்போ இதை போட்டுக்கலாம். ஒன்று இஞ்சி பூண்டு, நம்ம 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, இதுவும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து வதங்கும். இது அப்படியே சேர்ந்து வதங்கட்டும். வதங்கிறதுக்கு தான் உப்பு போடுறேன். அதுக்கு கறியில் வேறு உப்பு போட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் உப்பு பார்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு தான் உப்பு போடுறேன். இதில் வந்து நான் கால் கரண்டி தான் காரம், இது பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஏற்கனவே அதில் ஒரு கரண்டி டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்து கால் டீஸ்பூன் போடுறேன் காரத்துக்கு மிளகாத்தூள். கரம் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன். இது ஏற்கனவே மிளகாத்தூள் எல்லாம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால் லெமன் ஊற்றிருக்கிறோம். அதுக்கோசரம் நான் மிளகாத்தூள் கம்மியாக போட்டேன். இந்த கறி நல்லா வதங்கி தனியாக வரட்டும். தண்ணிலாம் இதை திறந்து பார்க்கலாமா? இதில் வந்து அரை கப்பு தேங்காய் பால் இதில் நம்ம ஊற்றுறோம். இந்த தேங்காய் பாலில் இது ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷமாவது வேகட்டும். வெந்துட்டு பிற்பாடு அப்புறமா நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு தண்ணி இருக்குது. நம்ம தேவையான 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2.5 கப்பு தண்ணி. நம்ம பச்சை அரிசி போட்டோம்னா எவ்வளோ தண்ணி வைக்கணும் பிரியாணி அரிசிக்கு, அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி வைக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் வேகிறது அவ்வளோ சீக்கிரத்தில் அது வேகாது. அதனால தான் இது தண்ணியெலாம் ஊற்றிட்டு நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
அரை கப்பு தேங்காய் பால்,
2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2.5 கப்பு தண்ணி. நம்ம பச்சை அரிசி போட்டோம்னா எவ்வளோ தண்ணி வைக்கணும் பிரியாணி அரிசிக்கு, அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி வைக்கணும். பாருங்கள், இப்போ உப்பு பார்த்துக்கலாம். உப்பு காரம் தேவைன்னா சேர்த்துக்கலாம், தேவைன்னாலும் விட்டுடலாம். ஏன்னா உப்பு அதிகமாக சேர்ந்துச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடும் அந்த பொருள். இது உப்பு கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இது தேவைன்னா காரம் இன்னும் நீங்கள் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. நம்ம கலர் பவுட்ரு போடல, நான் எதுலேயுமே ரொம்ப கலர் பவுட்ரு சேர்க்க மாட்டேன், அது எனக்கு செட் ஆகாது. உங்களுக்கு தேவைன்றது நீங்கள் பிரியாணிக்கு என்னென்ன போடலாமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவை லைட்டாக நம்ம அலசிக்க வேண்டியது தான். இதை இல்லை நம்ம அப்படியே கடையில் வாங்கி அப்படியே சேர்க்க வேணாம். பாருங்க தண்ணி எப்படி இருக்குதுன்னு. கால்வாசி லெமன் எடுத்துருக்கிறேன். நம்ம சுற்றி லெமன் ஊற்றி விடலாம். லைட்டாக காரி விட்டுறணும் ஒரு வாட்டி. புதினா கொத்தமல்லி அப்படியே லைட்டாக தூவி விட்டு தீயை கொஞ்சம் குறைச்சி விட்டோம்னா அது நல்லாயிருக்கும். ஏற்கனவே முட்டையில் கொஞ்சம் காரம் இருக்கும். தீயை குறைச்சி வச்சாச்சு. இந்த தீயில ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் திறந்து பார்க்கலாம். அதான் கரெக்டாக ஆகிடுச்சு. தண்ணி எல்லாமே கரெக்டாக இருந்தது. இதுதான் பண்ணணும். இது 100 தான். இது கரெக்டாக இருக்கும். 4 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. பாருமா, சேமியா பிரியாணி ரெடி. இதே மாதிரி இது கொஞ்சம் ஆற ஆற நல்லா உதிரி, இன்னும் உதிரி ஆகிடும். எப்படி இது பார்த்துங்க. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.